Thaiveedu September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம். நேர்காணல்.
கூத்துக் கலைஞர்கள் அண்ணாவிமார்கள் இருக்கும் வரை அவர்களே கூத்தின் இரட்சகர்கள். மூத்ததம்பி அருளம்பலம்.
நேர்காணல் பிரசாத் சொக்கலிங்கம்.
குரல் வடிவம் கு. பிரபு.
R. சத்தியப்பிரியா.
வணக்கம் ஐயா. உங்களை கலைஞர், புலவர் என்றே பலர் அறிவார்கள். இருப்பினும் நீங்கள் ஒரு நல்ல ஆசான் என்பது பொதுவெளியில் பெரிதாக தெரிவதில்லை. உங்கள் ஆசிரியர் பணி பற்றி கூறுங்கள்.
ஆசிரியராகவும் அதிபராகவும் முப்பத்தி ஓரு வருடங்கள் கடமையாற்றியிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எனது முதல் நியமனமான ஒனாகம முஸ்லிம் வித்யாலயம் தொடக்கம் இரண்டாயிரத்தி நாலில் ஓய்வு பெறும் வரையில் பொத்துவில் முஸ்லிம் மகா வித்யாலயம் மற்றும் மெத்தடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை, வாழைச்சேனை மகா வித்யாலயம், குருக்கள் மடம் தமிழ் வித்யாலயம், முதலைக்குடா கோபால் வித்யாலயம், மகிழடித்தீவு சரஸ்வதி வித்யாலயம், ஆரையம்பதி மகா வித்யாலயம் மற்றும் சுப்பிரமணிய வித்யாலயம், தாழங்குடா மெத்தடிஸ்ட் மிஷன் பாடசாலை, மாவிலங்கத்துறை விக்னேஸ்வரா வித்யாலயம் போன்ற பாடசாலைகளில் கடமையாற்றியிருந்தேன். என்னிடம் கற்ற பெரும்பான்மை மாணவர்கள் உயர்கல்வி கற்று பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்து இன்று சமூகத்தில் நல்ல நிலையில் பல பிரதேசங்களிலும் வாழ்கின்றனர். ஆகவே நான் ஆசிரியராக அறியப்படாமல் இருந்திருக்க முடியாது அல்லவா? சில வேளைகளில் இன்றைய தலைமுறையினருக்கு எனது ஆசிரியர் பணி பற்றி தெரியாமல் இருக்க வாய்ப்புகள் உள்ளதுதான்.
உங்களுக்கு ஆசிரியராக பணியாற்றும் போது ஆத்ம திருப்தி கிடைத்ததா? அதிபராக பணியாற்றும் போது ஆத்ம திருப்தி கிடைத்ததா? உங்களின் அனுபவங்களை பகிருங்கள்.
ஆசிரியராக இருந்து அதிபராவதிலே தான் திருப்தி. ஓர் ஆசிரியராக இருந்தபோது மாணவர்களின் வேறுபாடறிந்து கற்பிக்க வேண்டும். எனது நியமனம் கணித ஆசிரியராகும். மாணவர்கள் சிலரின் ஆரம்ப மனப்பதிவே கணிதம் என்பது ஒரு வெறுப்பான கஷ்டமான பாடம் என்பது. ஆனால் கணித பாடம் என்பதே கல்வி என்ற உடம்புக்கு உயிராக அமைகிறது. கணிதம் சித்தியடையாத விடத்து உயிரற்ற உடலாக சுவையற்ற பாலாக அமைந்துவிடும். கணிதத்தை மாணவர் மனப்பாங்கை புரிந்து அவர்களின் வேறுபாட்டிற்கேற்ப கற்பிக்க வேண்டும். கணிதத்தை வேம்பு என கருதும் மாணவர்களுக்கு அது இனிப்பு என உணர கற்பிப்பதே சிறந்த ஆசிரியரின் ஆளுமையாகும். அந்த வகையில் பல பாடசாலைகளில் கணித பாடம் கற்பித்து பல மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையிலும் உயர்தரங்களிலும் நல்ல பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகி சென்றுள்ளார்கள். விஞ்ஞான கலை பிரிவுகளிலும் மாணவர்கள் பட்டங்கள் பெற்று உயர்ந்திருப்பதால் அந்த மாணவர்கள் பாடசாலை சமூகங்கள் பெற்றோர்கள் மனதில் என்றும் மறவாத ஆசிரியராக இடம் பிடித்திருக்கின்றேன். எத்தனையோ மறக்க முடியாத விடயங்கள் நெஞ்சக நினைவுகளாக அழியாத கோலங்களாக அகமெனும் ஆழ்மனதில் அவை ஆழ்ந்து கிடக்கின்றன.
அவற்றுள் சில: குருக்கள் மட சரஸ்வதி வித்தியாலயத்தில் கற்ற தொன்னூறு வீதமான மாணவர்கள் கணித பாடத்தில் மிகச்சிறந்த சித்தி பெற்று பல துறைகளில் பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்று பல உயர் தொழில்களிலும் ஆசிரியர் தொழில்களிலும் நியமனங்கள் பெற்று காணுமிடங்கள் சேவையாற்றும் இடங்களெல்லாம் அருளையாவிடம் கணிதம் கற்றே சிறந்த இடங்களில் இருக்கின்றோம் என்று மனம் விட்டு கூறுவதை அறியும் போது அவர்களின் உயர்வே எனது மனமகிழ்ச்சியாகும். தரம் ஐந்தில் கல்வி பயிலும் மாணவர் பலரை புலமை பரிசில் பரீட்சைக்கு கற்பித்து அவர்களை சித்தி பெற செய்துள்ளேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆரைப்பற்றை சுப்பிரமணிய வித்தியாலயத்தில் அதிபராக கடமையாற்றிய போது தரம் ஐந்தில் கற்பிக்க வேண்டிய ஆசிரியை தரம் நான்கில் கற்பித்துக் கொண்டிருந்த இறுதி நேரத்தில் சுகவீனமுற்ற தருணத்தில் தரம் ஐந்திற்கு கற்பித்து மண்முனைப்பற்று பிரதேசத்தில் எம் பாடசாலை மாணவர்கள் நூற்றி அறுபத்தி இரண்டு, நூற்றி அறுபது, நூற்று ஐம்பத்து ஆறு புள்ளிகளை பெற செய்தேன். அவர்கள் முதல் மூன்று இடங்களையும் இப்பாடசாலையே பெற்றதற்காக கற்பித்த எனக்கு மட்டக்களப்பு கல்வி திணைக்களம் சான்றிதழ் தந்து பாராட்டியது. முதலைக்குடாவில் கற்பித்த போது அங்கு உயர்தரத்தில் இந்து நாகரிகம் இந்து சமயம் கற்பித்த ஆசிரியை கலவரம் காரணமாக மட்டக்களப்புக்கு தற்காலிக நியமனம் பெற்று செல்ல கற்ற மாணவர்கள் அறுவரும் பெற்றோரும் வந்து அதிபருடன் பிரச்சனைப்பட பிள்ளைகள் நகரத்துக்கு போய் கற்க முடியாத நிலை ஏற்பட்டது. அவர்கள் இயக்கத்தில் சேர்ந்து விடுவார்கள் என அதிபருடன் சண்டையிட நான் அவ்விரு பாடங்களையும் கற்பித்து அறுவரும் பி சித்தி பெற்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவானார்கள். அன்றியும் ஆசிரியராயிருந்து கற்பித்தலில் பெற்ற அனுபவமே அதிபராகி பாடசாலையில் கல்வி அபிவிருத்தி, பௌதீக வள அபிவிருத்தி பணிகளை செய்ய வாய்ப்பாக அமைந்தது. எனது ஆசிரிய ஆளணியில் இருந்த ஆசிரியர்களுக்கு வாண்மை விருத்திகளை பெற உதவியமையாலும் பாடசாலை சமூகத்திற்கு உதவியமையாலும் அவர்கள் என்றென்றும் என்னிடம் மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளார்கள்.
முழு நேர ஆசிரியர் பணி உங்களின் கலை வெளிப்பாடுகளுக்கு இடையூறாக அமையவில்லையா?
நான் குருக்கள் மடம் தமிழ் வித்தியாலயத்தில் கற்பித்த போது அதிகமான மாணவர்கள் உயர்கல்வி கற்று பல்கலைக்கழகம் சென்றனர். ஒரு தடவை ஒரு கூலி தொழிலாளியின் மகள் கணித விஞ்ஞான பிரிவில் கற்பதற்கு தகுதியுடையவராயிருக்க அத்தொழிலாளி பிள்ளையை தொடர்ந்து கல்வி கற்க வசதி இல்லை என தடுத்திருந்தார். பின்னர் ஒரு வாராக அவர் தனது மகளை கலைத்துறையில் கற்பதற்கு வழி சமைத்தார். அதேவேளை ஒரு போடியாரின் மகள் கலை பிரிவிற்கே தகுதி பெற்றும் போடியார் பண வலிமையால் விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்க வழி சமைத்து கொடுத்திருந்தார். பாடசாலை கல்வி முடிவடைந்ததும் கூலி தொழிலாளியின் மகள் கலைத்துறையில் பட்டப்படிப்பை முடித்து ஆசிரியையாக நியமனம் பெற விஞ்ஞான பிரிவில் கற்ற போடியாரின் மகள் மூன்று வருடங்களில் படிப்பை பற்றி பிடிக்க முடியாமல் இடைநடுவே நிறுத்திவிட்டார். இச்செயற்பாடு என் மனதில் ஆழப்பதிந்து பிற்காலத்தில் வழி தவறிய வஞ்சி எனும் கூத்தை உருவாக்கியது. மாணவர்கள் தங்களால் தூக்கக்கூடிய சுமையை தூக்க பெற்றோர் வழிகாட்ட வேண்டும் என்ற கதை கருவால் பழக்கிய கூத்து பட்டி தொட்டியெல்லாம் பாராட்டை பெற்று பல உயர்தர பாடசாலைகளில் கலை பிரிவில் கற்க வழிகாட்டி மாணவர்களை பட்டம் பெற இக்கூத்தும் வழிவகுத்ததனை மறக்க முடியாது. முதலைக்குடா மகாவித்தியாலயத்தில் பணியாற்றும் வேளையிலே கல்வியை இடைநடுவில் நிறுத்தி சில வருடங்கள் சென்ற நிலையில் ஒரு மாணவனை சந்தித்தேன். அவனை பகீரத பிரயத்தன முறையில் பாடசாலையில் மீண்டும் சேர்த்தேன். வகுப்பில் பயிலும் மாணவர்களை விட இம்மாணவனுக்கு வயது அதிகம் என்பதால் சக மாணவரிடத்தில் பழகுவதில் பல்வேறு இடர்பாடுகள், தாழ்வு சிக்கல்களை இம்மாணவன் எதிர்நோக்க வேண்டியிருந்தது. இந்நிலையில் அவனை எவ்விதமெல்லாம் ஆற்றுப்படுத்த முடியுமோ அவ்விதமெல்லாம் ஆற்றுப்படுத்தி வகுப்பு மாணவ தலைவனாக்கி அவனது நல்ல தலைமைத்துவ பண்பினை வளர்க்க முயன்று அதிலும் வெற்றி பெற்றேன். பின்னர் அவனையும் ஏனைய மாணவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான நிலையையும் உருவாக்கினேன். அதன் பின் தியாக தீபம் எனும் சமூக நாடகத்தில் கதாநாயகனாக அவனை நெறிப்படுத்தி பட்டிப்பளை பிரதேச பாடசாலை மட்ட நாடகப் போட்டியிலே பங்கு பெற செய்தேன். பதினான்கு நாடகங்களில் இந்நாடகம் முதலாம் இடத்தை பெற்றது. அவனின் கூடுதலான நடிப்பின் திறமை கண்டு நடுவர்கள், ஏனைய பாடசாலைகள், ஊர் மக்கள் பாராட்டினார்கள். தயாரித்து நெறிப்படுத்திய என்னையும் பாராட்டி காணுமிடங்களெல்லாம் மரியாதையோடு அணுகினார்கள். அம்மாணவன் பல்கலைக்கழக வாய்ப்பினை பெற்று இன்று பட்டதாரி ஆசிரியராகவும் திகழ்வது மட்டுமன்றி நன்றியுணர்வோடு என்னை நினைவு கூறுகிறான். ஆசிரிய தொழில் என் வாழ்வில் நெஞ்சம் நிறைந்த பணியாகிறது. ஆசிரிய பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி. அதற்கேற்றாற்போல கணித எண்ண கருக்களை கவர்ச்சியுறு வகையில் மாணவரிடத்தே பதிய வைக்கும் முயற்சியில் நாடகக்கலையை பயன்படுத்தி மாணவர்களை வழிப்படுத்திய சம்பவங்களும் என் ஆசிரிய வாழ்வில் அற்புதமானதாகும். கணித வினாவிடை போட்டிகளில் கோட்டம், வலயம், மாவட்டம், மாகாணம் என்ற மட்டங்களில் மாணவர்கள் தடம் பதித்து இடம் பிடிக்கத்தக்க துணையாய் நானிருந்த காலங்கள் இன்றும் என் மனதில் இளமையாகவே இனிக்கின்றன. கணித பாட ஆசிரியராக மட்டுமல்லாது அப்பாற் சென்று கல்வி புல இணைப்பாட செயற்பாடுகளுள் ஒன்றான தமிழ் தின போட்டிகளில் வடமோடி, தென்மோடி, சிந்து நடை, இசை நாடகம் முதலானவற்றை மாணவர்களுக்கு பயிற்றுவித்து அம்மாணவர்கள் மாகாண மட்டம் வரை முதன்மை நிலையினை பெற்றுக்கொள்ள வழி சமைத்தேன்.
அம்மாணவர்களை அத்தோடு விடாது ஒரு தலைமுறை அண்ணாவிமார்களாக உருவாக்கி அவர்கள் இன்று கூத்துகளை பழகி அரங்கேற்றுவதற்கும் தமிழ் தின போட்டிகளில் பங்கு பற்றி முதலிடங்களை பெறுவதற்கும் உந்து சக்தியாகவும் இருந்தேன். இன்று அவர்கள் இதற்கெல்லாம் காரணம் எங்கள் குரு அண்ணாவியார் அருளம்பலம் ஐயாவே என கூறுவதை நினைக்கும் தோறும் பசுமையாக இனிக்கிறது. ஆசிரியர் பணியினை எனது கலை இலக்கிய செயற்பாடுகளுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டேன் என நினைக்கின்றேன்.
உங்கள் இளமைக்கால வாழ்வு பற்றி?
எனது வாழ்வு எனது ஊரான ஆரையம்பதியிலே பெரும்பாலும் அமைந்துவிட்டது. அன்று தொட்டு இன்று வரை இங்கே வாழும் மக்கள் ஆன்மீகம், மரபு ரீதியான கல்வி, கலை, கலாசாரம், விழுமியங்களை கட்டிக்காக்கும் சுட்டித்தனமுள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். அறிஞர்கள், ஆர்வலர்கள், கலைஞர்கள் நிறைந்த கலைகளின் தொட்டில் என ஆரையம்பதியை கூறுவார்கள். அதன்படியே எனக்கும் ஆரையம்பதி அன்னை ஊட்டி வளர்த்த ஆன்மீகம், மரபு கலைகள் கைகூடிற்று. கல்வி கற்றலிலும் எனக்கு இளமை காலத்தில் ஆர்வம் இருந்தது. எமது ஊர்க்கலைஞர்கள், புலவர்கள், விவேகிகள், அறிஞர்கள், ஆர்வலர்களே எனது நண்பர்களாகவும் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். அதுவே எனது வாழ்வுமாகிற்று.
நாட்டுக்கூத்தில் உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் பெற காரணம் என்ன?
எனது தந்தை ஆரையம்பதி கண்ணகை அம்பாளின் உதவி கட்டாடியார் ஆக இருந்தவர். அவரை சிறந்த மந்திரவாதி என்பார்கள். இவர் அக்கால பூசாரிமார்கள் மந்திரவாதிகளுடன் நட்பாக இருந்து பல மந்திர தந்திர யந்திர ஏடுகளை பெற்று படித்து பல வைத்திய முறைகளையும் கை கொண்டவர். இதனால் இவர் இறந்த பின்னர் நான் வளர்ந்து வரும்போது ஊரவர் உன்னப்பன் சிறந்த மந்திரவாதி என்று கூறி அம்முறையை விடாது மேற்கொள்ளும்படி என்னை தூண்டுவார்கள். ஆனால் எனது தாயார் அன்னம்மா மந்திர விடயங்களில் என்னை தடுத்து இளமையிலிருந்தே பாரதம், ராமாயணம், இதிகாச கதைகளை கூறி ஆலயத்திலே படிக்கும் கும்மி, தாலாட்டு, காவடி, காவிய பாடல்களை கேட்கவும் மனனம் பண்ணவும் பழக்கியதுடன் அக்காலத்திலிருந்தே ஆடும் கூத்துக்களை பார்க்கவும் மட்டுமே அனுமதி அளித்தார். நானும் கூத்து பழகும் போது, கூத்து ஆடும் போதும் கலரியின் முன்பாக அமர்ந்து தொடக்கம் முதல் முடியும் வரை பார்த்து அக்கூத்துக்களின் பாடல்களை பாடி வீட்டில் சென்று ஆடிக்காட்டி மகிழ்வேன். இவ்வாறு தொடர்ந்து ஆரையம்பதியில் முகத்துவார தெருவில் ராமநாடகம், பப்பரவாக நாடகம், குசலவ நாடகம், ஆரையம்பற்றை தெருவில் ஆடிய ராமாயணம், தர்ம வைகுந்தம், வள்ளி திருமணம், குருக்கேந்திரன் போர், அல்லி நாடகம், சைந்தவன் நாடகம், நடுத்தெருவிலாடிய வாழவீமன், பப்பரவாகன், அலங்கார ரூபன் கூத்துக்கள், வேளாள தெருவில் சுபத்திரை கல்யாணம், பதினேழாம் பதினெட்டாம் போர், மார்க்கண்டேயர், பேச்சியம்பாள் கோவிலடியில் சிறு தொண்டர் நாடகம், கோவில்குளம் லவகுசா நாடகம் என்றும் திருவிழா காலங்களில் கந்தசுவாமி ஆலய முன்றலில் ஆடிய கூத்துக்களை பார்த்திருக்கின்றேன். தர்மர் வைகுந்தம் பழக்கிய போது கோலாவில் அண்ணாவியார் எனது ஆர்வத்தை அறிந்து என்னை அழைத்து ஏடு பார்ப்பதற்கு அனுமதி அளித்ததோடு அன்று சமூகமளிக்காத கூத்தர்களின் பாத்திரத்தில் என்னை ஆட சொல்லி ஊக்கப்படுத்தியும் தட்டி கொடுத்தார். அதே போல ராமநாடகத்தில் பரதன் பாத்திரத்தில் ஆட வைத்தார். எமது ஊர் அண்ணாவியார்களான கோவிந்தன், பரிசாரி பொன்னன், பாலியப்பா, காசியர், கணபதியர், செல்லத்தம்பி, ராசையா, கோணலிங்கம் போன்றோருடன் நல்ல உறவினை பேணினேன். மத்தாள அண்ணாவிமாராக இளையப்பா தென்மோடி, நல்ல தம்பி வடமோடி, செல்லத்தம்பி வடமோடி, பூபால பிள்ளை வடமோடி, சிவபாதம் வடமோடி போன்றோரும் எனக்கு உறுதுணையாக இருந்தனர். அக்காலத்தில் இரு மரளியை வென்ற மங்கை தென்மோடி, அனுமன் கண்ட சீதை வடமோடி, வழித்தவறிய வஞ்சி வடமோடி, குருதட்சணை வடமோடி போன்ற கூத்துக்களை எழுதி பாத்திரமேற்று ஆரையம்பதி கந்தசுவாமி ஆலயத்தில் அரங்கேற்றியும் உள்ளேன்.
நாட்டுக்கூத்து கலை மக்களிடையே ரசனை இழந்து இல்லாமல் போய்விடும் என்கின்ற கருத்து உள்ளது. இது பற்றி உங்களின் கருத்து என்ன?
இது தவறான கருத்தாகவே நான் கருதுகிறேன். ஏனெனில் மட்டக்களப்பு படுவான்கரையில் கன்னங்குடா, மங்கியட்டு, பாவற்கொடி சேனை, பருத்திச்சேனை போன்ற அங்குள்ள கிராமங்கள் தோறும் பட்டிப்பளை, அரசடித்தீவு, மகளடித்தீவு, முதலைக்குடா, கொக்கட்டிச்சோலை, முனைக்காடு போன்ற ஊர்களில் ஆண்டுதோறும் கூத்துக்கள் ஆடி அரங்கேற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் யுத்த காலம், கொரோனா காலத்தில் கொஞ்சம் குறைவாகவே இருந்தது உண்மைதான். ஆனால் தற்போது தொடர்ந்து மரபு மாறாமையில் வடமோடி தென்மோடி கூத்துக்கள் ஆடப்பட்டு இளைஞர்களிடமும் கையளிக்கப்பட்டு வருகிறது. அன்றியும் பாடசாலை மட்ட பல்கலைக்கழக மட்டத்திலும் கூத்துக்கள் ஆடப்பட்டு வருகிறது ஈண்டு குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகங்களில் அண்மை காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட பாடநெறியான நாடகமும் அரங்கியலும் எனும் பாடத்திட்டத்திற்கமைய கூத்துக்களையும் தமதாக்கி கொண்டுள்ளனர். இவர்கள் தாங்கள் கலாநிதி பட்டம் பெற ஊரூராக கூத்தாடும் அண்ணாவிமார்களிடமும் கூத்தர்களிடமும் சென்று வடமோடி தென்மோடி கூத்துக்களை அரைக்குறையாக பயின்று பட்டம் பெற்ற பின் அவர்கள் தான் கூத்தின் சொந்தக்காரர்கள் என கூறிக்கொண்டு அந்த அண்ணாவிமார்களையும் கூத்தர்களையும் குறை கூறிக்கொள்ளுகின்றனர். ஆனால் கூத்து கைமாறவில்லை, அதனை கைப்பற்ற எத்தனிக்கின்றனர்.
ஆனால் முறைப்படியான மரபு முறை அல்லது பாரம்பரிய கூத்து முறைகளை இவர்களால் என்றும் முழுமையாக கைப்பற்ற முடியாது. இசை நடன கல்லூரியை கட்டுவித்த அமைச்சராயிருந்தவர் இதனை ஆரம்பித்த நோக்கம் பரம்பரையான மரபு கலைகள் மரபு மாறாமல் படிக்கின்ற மாணவர்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும். பல்கலைக்கழகத்தில் உள்ளவர்கள் இதனை முற்றுமுழுதாக பயின்று சென்று மற்றைய வருங்கால சந்ததிகளுக்கு மரபு மாறாமல் கையளிக்க வேண்டும். பல்கலைக்கழகத்திலே கூத்துக்கலையை முறையாக கட்டிக்காத்து வரவேண்டுமெனில் விந்தகமுடைய அண்ணாவிமார்கள் விரிவுரையாளர்களாக வர வேண்டும். இவர்களுக்கு பயிற்றுவித்தலை செய்து கற்பிக்க வழிப்படுத்துவதுடன் விரிவுரையாளராக வருபவர்களும் கூத்தை முற்றாக துறை போக கற்ற பின்னரே விரிவுரை செய்ய வேண்டும். ஆனால் இவ்வாறான நிலை இன்றில்லை. இன்றைய பல்கலைக்கழக செயற்பாடுகள் குரங்கு கை பூமாலை போல ஆகியுள்ளதை நினைத்து வேதனைப்படுகின்றேன். கோழி ஒரு முட்டையை போட்டுவிட்டு கொக்கரிப்பது போலவே கொக்கரிப்பதும் ஆயிரம் முட்டைகளை இட்ட ஆமை போல் மரபு மாறாத கூத்தின் அண்ணாவிமார்கள் அவமானப்படுத்தப்படுவதும் கவலையை தருகிறது. பொய்மையான விரிவுரையாளர்கள் தங்களை கூத்தின் சூத்திரதாரியாக கட்டமைக்க எத்தனித்தாலும் கிராமங்களில் கூத்து கலைஞர்கள் அண்ணாவிமார்கள் இருக்கும் வரை அவர்களே கூத்தின் இரட்சகர்கள். இதை எவரும் மறுக்கவோ மறுதளிக்கவோ முடியாது. கூத்துக்கலையின் பூரணத்துவம் அறியாத அப்பாவிகள் வாழ் புடியர்கள் அவர்களை ஆதரிக்கலாம். காலக்கண்ணாடி காட்டும் உண்மையை. ஏனெனில் கூத்துக்கலையானது கூத்து இறையாண்மை தொடர்பின் உறவு பாலம், கூத்து மரபு வழி ஊடகம், கூத்து அறிவியல் தொழில்நுட்பம், கூத்து வரலாற்றின் குறிகாட்டி, கூத்து தமிழ் இலக்கண இலக்கிய காப்பேடு, கூத்து முகாமைத்துவ அடித்தளம், கூத்து பாரம்பரியத்தின் புகலிடம், கூத்து ஒற்றுமையின் தத்துவம், கூத்து இறை தந்த பெருங்கொடை, கூத்து திறமைக்கு ஒரு களம், கூத்து அறிவுக்கு ஒரு பாடம், கூத்து முத்தமிழ் வித்தகம், கூத்து தமிழர் கலை காக்கும் காவலரண், கூத்து கிராமிய பல்கலைக்கழகம், கூத்து ஈழத்தின் தனித்துவம், கூத்து புலவனின் புத்தகம், கூத்து தனிநபர் அடையாளம், கூத்து ஊருக்கு பெருமிதம்.
கூத்து மீளுருவாக்கம், புத்தாக்கம், மீள் கண்டுபிடிப்பு என்கின்ற கோட்பாட்டை பற்றி உங்களது கருத்து?
மட்டக்களப்பு கூத்துக்கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை புராண இதிகாச கதைகளை கதைக்கருவாக கொண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சமூக கதைகளை கருப்பொருளாக கொண்டும் ஆடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் சு வித்யானந்தன் சிவத்தம்பி அவர்களால் ஆட்டம் பாட்டம் மத்தளம் என தாளங்களில் மாற்றமின்றி படச்சட்ட முறையில் மாத்திரம் மாற்றம் செய்யப்பட்டு ஆடப்பட்டது. இம்முறை பட்டணங்களில் பாடசாலைகளில் ஆடப்பட்டாலும் கிராமப்புற மக்கள் இம்மாற்றத்தை நிராகரித்தனர். பரம்பரையான மரபு மாறாத ஆட்டத்தை மாற்றம் செய்வது பொருத்தமற்றது என இடித்துரைத்து மறுத்தனர். அண்மைக்கால பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சிலர் கூத்துக்கலை மீளுருவாக்கம் என்ற பெயரில் இக்கலைகளை கண்ட பாவனையில் கொண்டை முடித்தல் என்பது போல நாடகத்தை போல காட்சி அமைப்பு, திரைகள், வாத்தியங்கள் என்பவற்றை புகுத்தி கூத்துக்களை விலாச நாடகமாக மாற்றினர். ஆனால் மட்டக்களப்பு கூத்தானது மத்தளம், தாளம், சலங்கையின் ஒருங்கிசைவு என்பதை அறியாதவர்கள் என்பதையே நாங்கள் உணர வேண்டும். கூத்தும் மத்தளம் போல் கூடி வாழ்க என மணமக்களை மட்டக்களப்பில் வாழ்த்துகின்ற வழமையுண்டு. கூத்தையும் மத்தளத்தையும் பிரிக்க முடியாது. அதுபோல் மணவாளனும் மணவாட்டியும் பிரிக்க முடியாதபடி கூடி வாழ்க என்பதாகும். சிங்கள பாரம்பரிய கலைகளான கண்டிய நடனம், சோக்கரி, யக்கா முதலிய நடனங்கள் மாற்றமின்றி அவ்வாறே தொடர்ந்து பேணப்பட்டு வருகின்றன. அதே உடை, அதே ஆட்டம், அதே பெரவாத்தியம், அதில் எந்தவித மாற்றமும் செய்ததில்லை. அவ்வாறே சோக்கரி, யக்கர் ஆட்டங்களிலும் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. கண்டிய நடனக்காரர்கள் அணியும் ஆடைகள் அப்படியே மாற்றமின்றி இருக்கின்றன. பெர என்ற மத்தள வாத்தியத்தை தவிர வேறெந்த வாத்தியங்களும் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆட்டமுறை, தாளக்கட்டு என்பதிலும் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. இவைகளை நாம் ஏன் சிந்திக்க கூடாது? இந்தியாவிலும் கதகளி, யக்ஷகானம், தெருக்கூத்து அனைத்தும் பழைய முறைகளிலே பாரம்பரிய கலைகளாகவே ஆடப்படுகின்றன. உடைகள், ஒப்பனைகள் எவற்றிலும் மாற்றமில்லை. ஆட்டங்கள், பாட்டுகளிலும் எவ்வித மாற்றங்களும் இல்லை. ஜப்பானின் கபுக்கி நடனம், சீனாவின் டிராகன் நடனம் அதே பழைய உடை, ஒப்பனை, ஆட்டமென தொடர்கின்றன. எத்தனையோ தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும் போதும் தங்களின் பாரம்பரிய கலைகளில் அவர்கள் கை வைக்கவில்லை. அவ்வாறே நாமும் மரபு வழி கலைகளை மாய வலைக்குள் மறைக்க முயற்சிக்காது நமது பாரம்பரிய கலையான கூத்துக்கலையையும் பேண வேண்டியதும் வருங்கால சந்ததியினரிடமும் மரபு மாறாது கையளிக்கப்பட வேண்டியதும் கட்டாய கடமையாகும். ஏனெனில் பாரம்பரிய கிராமிய கலைகள் அதன் மூல வடிவத்திலே இருக்க வேண்டும். மாற்றம் செய்வதனால் அதன் தனித்துவத்தை இழந்து போலி முகத்துடன் காட்சியளிக்கும் எந்த நாட்டிலும் பாரம்பரிய கலைகளை இவ்வாறு மாசுபடுத்துவதில்லை, நவீனப்படுத்தப்படவில்லை. பாரம்பரிய கலைகள் ஒரு சமூகத்தின் வரலாற்று பதிவுகளாகவும் நாகரிக பதிவாகவும் அமைகின்றன. பாரம்பரிய கலைகள் நமது பரம்பரை சொத்து, முதுசம். அதில் எவ்வித மாற்றமும் தேவையில்லை. மாற்றம் வேண்டி நிற்பன நேர மாற்றம், தற்கால நடைமுறை கதைக்கரு, தற்கால கூத்தர்களின் ஒப்பனை போன்றவைகள்தான்.
நீங்கள் பேணி பாதுகாத்து வரும் நிகண்டு ஏட்டு பிரதியின் கதை என்ன?
மற்ற இடங்கள் போலவே எனது ஊரான ஆரையம்பதியிலும் பழைய தலைமுறையினர் ஏட்டு சுவடிகளையும் பேணி பாதுகாத்து வந்தனர். இன்றும் சிலரிடம் வைத்தியம், மாந்திரீகம் போன்ற ஏட்டு பிரதிகள் உள்ளதையும் அறிய முடிகின்றது. அதே போலத்தான் எனது தந்தையின் ஏடுகள் ஒரு பெட்டகத்தினுள் கட்டுக்கட்டாக இருக்க, அவர் மறைவின் பின் எல்லா ஏடுகளையும் எனது சகோதரனான இளைய தம்பி எனது மாமாவின் உதவியுடன் எரியூட்டிய போது அவற்றில் சில ஏடுகளை பாய்ச்சுற்று அசவுகளில் எடுத்து மறைத்து வைத்து தமக்கையாருக்கு தெரியாமல் தன் வீட்டில் பொட்டத்திற்குள் வைத்து எமது தாயின் மறைவின் பின் எனக்கு அம்மாவின் ஆதங்கங்களை கூறி கையளித்து மந்திரங்களை மறந்தும் கற்றுவிடாதே தம்பி என்று கூறினார். அவ்வாறு கையளித்த இருபத்தி இரண்டு ஏட்டு சுவடிகளில் ஒன்றுதான் அந்த அரும்பொக்கிஷமான சிந்தாமணி நிகண்டு ஆகும். இவற்றை பல வகைகளில் பழுதடையா வண்ணம் பச்சிலைகளால் துடைத்து பாதுகாத்து வந்த வேளை முதலில் திருகோணமலை வளாக அரும்பொருட்காட்சியக திறப்பு விழாவின் போது காட்சிப்படுத்தப்பட்டதன் பின்னர் சிந்தாமணி நிகண்டு ஏட்டினை பற்றி பரவலான விமர்சனம் வந்தது. ஏட்டு பிரதிகளையெல்லாம் மட்டக்களப்பு ஆவண காப்பகமான அரசடி நூலகம் பேணி பாதுகாத்து வருகிறது. இந்நூலகத்தில் பணிபுரியும் காப்பக ஆய்வு இளைஞர்கள் எமது ஏடுகளையும் பெற்று படியெடுத்து ஆவணப்படுத்தியதோடு எமது ஏடுகளையும் சுத்தப்படுத்தி பாதுகாப்பாக இருக்கும் வகையில் தேப்பன் தைலத்தால் சுத்தப்படுத்தி மீண்டும் கையளித்தனர். கிழக்கு பல்கலைக்கழகமும் அண்மையில் ஏட்டு காப்பக பிரிவை தொடங்கி எனது ஏட்டு பிரதிகள் சிலவற்றையும் பாதுகாத்து வைத்திருக்கின்றனர். ஆனால் இந்த நிகண்டு எமது இல்லத்தில் ஏனைய ஏட்டு பிரதிகளுடன் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் செயற்பாடுகளுக்கு உங்கள் குடும்பம் தரும் ஆதரவு பற்றி சொல்லுங்கள்.
எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகட்கு எனும் பொய்யாமொழி புலவர் வள்ளுவ பெருமானின் திருக்குறள் படி வாயும் வகிருமானாலும் தாயும் பிள்ளையும் வேறு என்பார்கள். அந்த வகையில் இந்த கேள்வி மிகவும் பொருத்தமானது. எனது நன்றி கடன்களை நவின்றுவிட சந்தர்ப்பம் அளித்த உங்களுக்கு முதல் நன்றி. எனது அனைத்து கலை இலக்கிய செயற்பாடுகளுக்கும் எப்பொழுதும் கை கொடுத்து மெய்வருத்தம் பாராது எதுவும் சொல்லாது குறிப்பறிந்து உதவுபவர் எனது மனையாள். எந்த எந்த மாதிரியான பங்களிப்புகளை எவ்வப்போது செய்ய வேண்டுமோ அவ்வப்போது செய்வார். கூத்து நாடகம் பழகும் போதும் பயிலும் போதும் வரும் அத்தனை கலைஞர்களையும் ஆதரித்து காப்பார். வேளைக்கு வேளை தேநீர், குளிர்பானங்கள், சிற்றுண்டிகளை அவரவர் தேவையறிந்து கொடுத்து உபசரிப்பார். எனது நாடக கூத்து பாத்திரங்களுக்கான சேலை, சட்டை மற்றும் ஒப்பனை பொருட்களை அவரே வாங்கி ஒப்பனை செய்வதும், நான் இலக்கிய எழுத்துக்களில் மூழ்கி எழுதும் பொழுதெல்லாம் விழித்திருந்து நேரத்துக்கு நேரம் கண்டிப்புடன் ஆகாரங்களை அளித்து உண்ண குடிக்க வைப்பார். இன்னும் எனது கலை இலக்கிய செயற்பாடுகளுக்கு தோளோடு தோள் நின்று ஒத்துழைப்பு வழங்கி வருகிறார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது எனது கலையுலக பயணத்தில் நான் கண்டு கொண்டேன். எனது ஒரே மகன் பூசிதன் எனது எழுத்தாக்கங்கள் அனைத்தையும் நேரம் காலம் பார்க்காது கண்விழித்து தட்டச்சு செய்து ஒழுங்குபடுத்தி உரிய உரிய முறைப்படி பிரதிகள் எடுத்து சரிபார்ப்பதற்கு கொடுப்பார். எனக்கு அவ்வப்போது தேவையான தரவுகளை இவ்வகையிலும் பெற்று உடனுக்குடன் உதவுவார். எனது கலையாக்க செயற்பாடுகளுக்கு தனது உழைப்பு, நேரம் என்பவைகளை முதலீடு செய்து எனது கலை பயணத்தை தடையின்றி நான் நிறைவேற்ற முன்னின்று உதவும் திறன், ஆற்றல், மனப்பாங்கினை கொண்டுள்ளார்.
நமது பாரம்பரிய கலைகள் மற்றும் இலக்கிய முயற்சிகளில் ஈடுபடும் இன்றைய தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன?
கலை என்பது மனநிறைவை தரும் சாதனம். கலையானது அதனை பயில்வோருக்கும் நுகர்வோருக்கும் மனநிறைவை தருகிற ஒரு திறனாகும். கலையானது மனிதரை செம்மைப்படுத்துவது. பாரம்பரிய கலை இலக்கியங்கள் மக்கள் மனம் கொள்ளும் தெய்வீக கலைகளாக மிளிர்கின்றவை. கலைகளை கலைகளாக மதிக்க வேண்டும். கலை பயணத்தில் எத்தனையோ தடைக்கற்களை சந்திக்க வேண்டி வரும். அவற்றையெல்லாம் பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் மனப்பாங்கு, செவிமடுத்தல், நம்பிக்கை ஆயுதங்களால் படிக்கற்களாக மாற்றி இலக்கை அடைய பயணிக்க வேண்டும். கலை இலக்கியங்களை சரிபார்க்க செம்மையான முறைகளில் கைப்பற்ற கலைஞர்களிடையே போட்டி இருக்க வேண்டும். அதனை தப்பிதமாக விளங்கி பொறாமையாக மாற்றிவிடக்கூடாது. உண்மை கலைஞர்களை கலையுணர்வுள்ள உண்மை ரசிகர்களே மதித்து போற்றி வாழ்த்த வேண்டும். கலைஞர்களின் உண்மை நுட்பங்களை அறியாது கலைஞர் என தம்மை தாமே பீற்றிக் கொள்ளுபவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. சரிசம நீதிகளோடு திறமைகளை மதித்தல் உண்மை கலைஞர்களாக உயர்ந்து மிளிரலாம் என்பதே நிதர்சனம். இவற்றை ஏற்றுக்கொள்வதோ மறுதளிப்பதோ அவரவர் மனநிலையை பொறுத்ததாகும். எனினும் பாரம்பரிய கலைகளை பாரம்பரிய முறைப்படி பேணி பாதுகாப்பதோடு வளர்ந்து வரும் இன்றைய தலைமுறையினர் அதனை முறையாக கை கொண்டால் உண்மை கலை இலக்கியங்களுக்கு உயிரூட்ட முடியும். இதனை உணர்ந்து செயற்படுவார்களாயின் உயர்வை பெற முடியும்.
நன்றி ஐயா.
நன்றி.